வணக்கங்க, என் பேர் சக்தி. நான் நயனாபாளையம் கிராமம், சின்னசேலம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கரும்புல மஞ்சள் இலை நோய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனுடைய அறிகுறி என்ன, அதனுடைய கட்டுப்படுத்தும் முறை என்ன அப்படிங்கிறத அந்த இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம கரும்பு தோட்டம். இது வந்து மஞ்சள் இலை நோய் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதம் முதிர்ச்சியான ஒரு பயிரில் தான் இது வந்து நோய் காணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது இருபுறமும் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை இதில் வரும். சென்டர் அந்த நரம்பு பகுதியில் வந்து மஞ்சள் தாக்கியிருக்கும். அதேமாதிரி பின்புறம் பாருங்கள், இந்தமாதிரி இதுதான் அந்த மஞ்சள் இலையினுடைய அறிகுறி. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு மாத கால பயிர்கள் வந்து மேக்ஸிமம் இது அதிகமாக வரும் முதிர்ச்சி அடைஞ்ச பயிர்களில். இது வந்து பழுப்பு நிறமாக மாதிரி நாளடைவில் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துலையும் காணப்படும். இந்த பாருங்க, இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் இந்த மாதிரி காணப்படும். இந்த நோய் வந்துருச்சுனாவே மேலே பாருங்கள், அது அப்படியே இந்த குருத்து பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முடிக்குத்து நோய் மாதிரி வரும். இது வந்து இந்த இதில் காணப்படும். இது வந்து நோய் வந்து பார்த்தீங்கன்னா இடையிலேருந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து முதிர்ச்சியான அதிக முதிர்ச்சியான பயிர்கள் வந்து பார்க்கும்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது வந்து மஞ்சள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இந்த மஞ்சள் இலை நோய் வந்துருச்சுங்கிற ஒரு அறிகுறி வந்து இதில் வந்து நம்மளுக்கு இது வெளியிலேருந்து பார்க்கும்போதே அது நல்லாவே தெரியும். இதுதான் இந்த மஞ்சள் இலை அறி நோயினுடைய அறிகுறி வந்து இந்த கரும்புல இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் இலை நோய் எப்படி கட்டுப்படுத்தலாம், எதன் மூலிமா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு முறையில் கட்டுப்படுத்தலாம். ஒன்று உளவியல் முறை, ரெண்டாவது வந்து வேதியியல் முறை. முதல்ல வந்து உளவியல் முறையில் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரும்பு வந்து விதைக்கன்று நடும்போதே வந்து பார்த்திங்கன்னா நாற்றுங்கள் அமைத்து அதில் உள்ள நாற்றுகளை எடுத்து நடுவதன் மூலம் வந்து இந்த நோயை கண்ட்ரோல் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திசு வளர்ப்பு மூலிமா அந்த திசு அதிகமாக உள்ள கருணை நடுறதுனால வந்து இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். மூணாவது வந்து வயல்வெளியில் வந்து நடும்போதே சுத்தமாக வச்சுருக்கணும். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான கருணைகளை பயன்படுத்துவதன் மூலம் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அது வந்து நடுவதும் போதெல்லாம் ஊட்டச்சத்து சரியான தேவையான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர் மற்றும் உரம் மேலாண்மை வந்து கரெக்டான சரியான நேரத்தில் செஞ்சோம்னா இந்த நோய் வந்து மிகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து உளவியல் முறை வந்து கட்டுப்படுத்தும் முறைகள் வந்து இப்படி தாங்க. மஞ்சள் இலை நோயை வேதியியல் முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கார்போபியூரான் ரெண்டு கிலோ அல்லது போரட்டு ஆறு கிலோ இது வந்து மண்ணில் கலந்து இடுவதன் மூலம் வந்து இந்த நோயை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் டு அக்டோபர் அந்த தோகை உரிக்கிற நேரத்தில் வந்து மாலத்தியான் மற்றும் மாலத்தியான் அல்லது டெமக்ரான் இதை வந்து அடிக்கிறதன் மூலம் வந்து இந்த நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.